இரவின் இனிய கீதங்கள் ஜூலை 19. எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. புது உடன்படிக்கையின் ஊழியக்காராயிருக்கும்படி அவரே எங்களை தகுதியுள்ளவர்களாக்கினார். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள். நாம் தேவனுடைய ஸ்தானாதிபதிகளாயிருந்து அவரது இரக்கத்தையும் புது உடன்படிக்கையின் ஆசீர்வாதங்களையும் மனுமக்களுக்கு எடுத்துக் கூறி, அவர்கள் விரும்பினால் இந்த புது உடன்படிக்கையின் மூலம் ஆசீர்வதிக்கப்பட்டு இழந்ததை திரும்பப் பெறலாம் என்பதை போதிக்க வேண்டும். நமது செய்தியை சந்தோஷத்துடன் கேட்டு பாவத்திலிருந்து மனந்திரும்பி கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் 1000 வருட ராஜ்யத்தின் மகாராஜாவும் மகா பெரிய ஆசாரியரும் மகா பெரிய தீர்க்கதரிசியும் மத்தியஸ்தரும் மேசியாவுமாகிய கிறிஸ்துவின் சரீரத்தின் அங்கமாவதற்கு அழைக்கப்படுகிறார்கள். ஆகவே நாம் புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராயிருந்து அதற்காக நமது வாழ்வை தியாகம் செய்ய வேண்டும். புது உடன்படிக்கை ஒரு உடன்படிக்கையாயிராமல் ஒரு வாக்குத்தத்தமாக இருக்கிறது. நாம் நமது ஜீவனை மாத்திரம் அர்ப்பணிக்காமல் உடன் ஊழியக்காரராகிய கிறிஸ்துவின் சரீர அங்கத்தினரையும் அவர்களது ஜீவனை அர்ப்பணிப்பதற்கு உதவி செய்ய வேண்டும். இந்த மேன்மையான பலி சீக்கிரத்தில் நிறைவேறும். அதன்பின் மகிமையான தலையின் கீழ் நாமும் மகிமையில் இருப்போம். Reprints reference 4332.
வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு பார்க்க போறது நீங்க பகிர்ந்த ஒரு சிந்தனை, அதாவது மறுபதிப்பு 4332.
ஆமா, இது 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 5 மற்றும் 6ஆம் வசனங்கள்ல உள்ள ஒரு வரி. தேவன் எங்களை புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருக்கும்படி தகுதிப்படுத்தியிருக்கிறார். அத பத்தி தான்.
சரி, அப்போ நம்ம நோக்கம் என்ன? இந்த ஆதாரம் இந்த புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரர் அப்படிங்கறத எப்படி விளக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது தானே?
சரியா சொன்னீங்க. இதுல ஒரு சுவாரஸ்யமான கேள்வியும் இருக்கு. அதாவது இந்த சூழல்ல தேவனுக்காக தூதுவர்களா இருக்கிறதுனா என்ன அர்த்தம்? சும்மா ஒரு மெசேஜ் சொல்றது மட்டும்தானா?
நல்ல கேள்வி. சரி, அப்போ அந்த தூதுவர்ங்கிற விஷயத்திலிருந்து ஆரம்பிக்கலாமா? அவங்க என்ன செய்யறாங்கன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
வெறும் செய்தியை கொண்டு போறவங்க மட்டும் இல்ல. பாருங்க, இந்த ஆதாரத்தின்படி அவங்க தேவனுடைய இரக்கத்தையும் அந்த புதிய உடன்படிக்கை ஏற்பாடு இருக்கு இல்லையா, அதையும் மக்களுக்கு விளக்குற பிரதிநிதிகள்.
ஓ, பிரதிநிதிகளா?
ஆமாம். நோக்கம் என்னன்னா, யார் இதை ஏத்துக்கிறாங்களோ அவங்க ஆசீர்வாதம் பெறணும், கடைசியில மீட்படையணும், ஒரு குறிப்பிட்ட விளைவை ஏற்படுத்தணுங்கிறது தான் குறிக்கோள்.
புரியுது புரியுது. சரி, அப்போ அந்த புதிய உடன்படிக்கை, பொதுவா உடன்படிக்கைனா ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி இல்லையா? ஆனா நீங்க சொன்னீங்க இது ஒரு வாக்குறுதின்னு ஆதாரம் சொல்லுதுன்னு. அது எப்படி?
ஆமா, அது ஒரு முக்கியமான வேறுபாடு. இது இப்போதைக்கு இருக்கிற ஒரு ஒப்பந்தம் இல்ல. சொல்லப்போனா எதிர்காலத்துல கிடைக்க போற ஆசீர்வாதம், மீட்பு, இத பத்தின ஒரு உறுதியான வாக்குறுதி.
ஓஹோ, அப்போ இது எதிர்காலத்தை நோக்கிய ஒரு ப்ராமிஸ்.
சரியா சொன்னீங்க. ஒரு உத்தரவாதம் மாதிரி.
சரி, அப்போ இந்த வாக்குறுதிய நம்பி இதுல யார் யார் சேரலாம்? அதுக்கு ஏதாவது தகுதிகள் இருக்கா?
ஆதாரம் தெளிவா சொல்லுது. யார் இந்த செய்தியை சந்தோஷமா ஏத்துக்கிறாங்களோ, அப்புறம் முக்கியமா யார் தங்கள் தப்பான வழியிலிருந்து திரும்பி கர்த்தரை பின்பற்ற முடிவு பண்றாங்களோ அவங்க எல்லாரும் அழைக்கப்படுறாங்க.
இது ஒரு திறந்த அழைப்பு மாதிரி தெரியுது, ஆனா கண்டிஷன்ஸ் இருக்கு.
ஆமா, மனம் திரும்புதல் முக்கியம்.
சரி, அப்படி சேர்றவங்க ஒரு குழுவா ஆறாங்க. அவங்கள பத்தி இந்த ஆதாரத்துல பல பேர் சொல்லியிருக்குன்னு சொன்னீங்களே, கிறிஸ்துவின் சரீரம், அப்புறம் மேசியாவின் சரீரம்.
ஆமா, மத்தியஸ்தரின் சரீரம், ஏன் மில்லனியல் யுகத்தின் மகா தீர்க்கதர்சி, ஆசாரியர், ராஜாவின் சரீரம்னு கூட சொல்லுது.
அடேங்கப்பா, இத்தனை பேர்கள் எதுக்கு? இந்த ஆதாரம் ஏதாவது காரணம் சொல்லுதா?
சொல்லப்போனா அது அந்த குழுவோட முக்கியத்துவத்தையும் அவங்க எதிர்காலத்துல செய்ய போற பலவிதமான பெரிய வேலைகளையும் காட்டுதுன்னு நினைக்கிறேன். அது சாதாரண குழு இல்ல, பல பரிமாணங்கள் கொண்ட ஒரு அமைப்புங்கிறத காட்டுது.
பல பரிமாணங்கள் கொண்ட அமைப்பு. ரொம்ப ஆழமான கருத்து. சரி, அப்போ நடைமுறையில இந்த புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரரா இருக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு என்ன விலை கொடுக்கணும்னு ஆதாரம் சொல்லுது? ஏதோ பெரிசா தியாகம் பண்ற மாதிரி இருக்கே.
சரியா பிடிச்சிங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஊழியம் செய்யறதுன்னா அதுக்காக, அதாவது அந்த ஊழியத்தோட நன்மைக்காக தன்னோட உயிரே கொடுக்கறது.
என்னது, உசிரே கொடுக்கணுமா?
ஆமாம், இது சாதாரண விஷயம் இல்ல. இன்னும் நிறைவேறாத ஒரு வாக்குறுதிக்காக செய்கிற உச்சகட்ட அர்ப்பணிப்பு இது.
நம்ப முடியலையே. அதுவும் இன்னும் வராத ஒரு எதிர்காலத்துக்காகவா? இது மிகப்பெரிய அர்ப்பணிப்பு இல்லையா?
நிச்சயமா. அது மட்டும் இல்ல, இதுல இன்னொன்னும் அடங்கியிருக்கு.
இன்னொன்னா என்னது அது?
இது தனிப்பட்ட தியாகம் மட்டும் அல்ல. தன்னோட சக உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள தேடுறதும், அவங்களும் இதே மாதிரி தியாகம் செய்ய, அதாவது உயிரை கொடுக்க அவங்களுக்கு உதவி செய்யறதும் இந்த ஊழியத்தோட ஒரு பகுதி தான்.
ஓ, அப்போ இது ஒரு கூட்டு முயற்சி மாதிரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிறது.
ஆமாம், ஒருத்தரை ஒருத்தரை தாங்கிறது, உற்சாகப்படுத்துறது, அந்த தியாகத்துக்கு தயார்படுத்துறது.
அப்படியென்றால் இவ்ளோ பெரிய தியாகத்தை செய்ய வைக்கிற அந்த அடிப்படை நம்பிக்கை என்ன? எது அவங்கள இப்படி உசுர கொடுக்க தூண்டுது?
அதுதான் மையமான விஷயம். இந்த சிறந்த பலிகள், அதாவது இந்த உயிர் தியாகங்கள் கொஞ்ச காலத்துல முடிஞ்சிடணும். அதுக்கப்புறம் இவங்களோட மகிமையான தலையாகிய கிறிஸ்து வந்து இந்த தியாகங்களோட முழு பயனையும் செயல்படுத்துவார்னோ.
ஓ.
அப்புறம் தியாகம் செஞ்ச இவங்களும் அவரோட சேர்ந்து மகிமையில இருப்பாங்கன்னு ஒரு பயங்கர வலுவான நம்பிக்கை இருக்குன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. அந்த எதிர்கால மகிமை மேல உள்ள உறுதி தான் அவங்களை இயக்குது.
சரி, அப்போ நாம இந்த ஆதாரத்துல இருந்து கத்துக்கிட்டத கொஞ்சம் தொகுத்து பார்க்கலாம். அதாவது இந்த புதிய உடன்படிக்கையின் ஊழியர்களுங்கிறவங்க தேவனுடைய இரக்கத்தையும் அந்த எதிர்கால வாக்குறுதியும் சொல்ற தூதுவர்கள்.
ஆமா.
அவங்க மத்தவங்கள கிறிஸ்துவின் சரீரம்னு சொல்லப்படுற ஒரு விசேஷமான பல வேலைகள் செய்யற குழுவுல சேர கூப்பிடுறாங்க. சேர்றதுக்கு பாவத்திலேருந்து திரும்பணும்.
சரி.
அதோட உச்சக்கட்டமா அந்த எதிர்கால வாக்குறுதிக்காக உசிரையே கொடுக்க தயாரா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மத்தவங்களும் அப்படி செய்ய ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்றாங்க.
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஒரு கூட்டு தியாகம். எதிர்கால நம்பிக்கை தான் இதோட ஆதாரம்.
நல்லா புரியுது. அப்போ இறுதியா உங்ககிட்ட, அதாவது இத கேட்டுட்டு இருக்கிற நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி.
கேளுங்க.
இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி ஒரு கூட்டு தியாகம், ஒருத்தருக்கு ஒருத்தர் உசிர கொடுக்கற அளவுக்கு உதவி செய்யற ஒரு பிணைப்பு, இது அந்த விசுவாச சமுதாயத்தோட தன்மைய பத்தி என்ன சொல்லுது? பகிரப்பட்ட அர்ப்பணிப்பும் எதிர்கால நம்பிக்கையும் எப்படி இந்த மாதிரி ஒரு தீவிரமான உறவை உருவாக்குது? இத பத்தி நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.